என்னை நீ மறவாதே,
என்னை நீ மறவாதே, அங்கையர் கண்ணி என்னை நீ மறவாதே,
என்னை நீ மறவாதே, அங்கையர் கண்ணி என்னை நீ மறவாதே, மறவாதே, மறவாதே.
மறந்தோர்க்கெல்லாம் அம்மா, உன்னை மறந்தோர்க்கெல்லாம்,
உன்னை மறந்தோர்க்கெல்லாம்
உன்னை மறந்தோர்க்கெல்லாம் உலகினில் வாழ்வுண்டோ? உன் போல் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
போல் ஒரு தெய்வம் உலகினில்
என்னை நீ மறவாதே. நாட்டினிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்களெல்லாம் தந்து அருளுமையவனே.
நாட்டிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்களெல்லாம் தந்து அருளுமயவனே.
வாட்டினிலே இசை
வாட்டிலே இசை
பாட்டினிலே இசை கூட்டிய கலிக வைத்தது செல்வியே பாண்டியன் மகளே.
வைத்தது செல்வியே பாண்டியன் மகளே.
என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி என்னை நீ மறவாதே.
உள்ள அனைத்து உயிரினங்களும் சகல சௌபாக்கியம் பெற்று வாழ்க வளமுடன் என்று சொல்லியிருக்கிற மனிதர்களிடத்தில் கல்லாமை என்னும் பேதமை நீக்கப்பட வேண்டும். அதாவது அறிவு சார்ந்த விஷயங்களை நிறைய கத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல பெண்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுப்பெருக்கும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா அடுப்பெருக்கும் பெண்களுக்குனா ஒரு வீட்டுக்குள்ள எப்படி வாழ்ந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த ஒரு குடும்பம் நல்லா இருந்தா அந்த தெரு நல்லா இருக்கும், அந்த தெரு நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்ற இடத்த சொல்றதுக்காண்டி தான் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லி வச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் தாய்க்கு பின் தாரம்னாங்க, தாரத்துக்கு பின் எத்தனை பேரை வந்தாலும் அந்த தாயகப்பட்டவளை எப்படி சொல்லணும்னா, அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த முல்லை என் கைகளும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓராலயம் அன்னை ஓராலயம் அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை என் கைகளும் என் நெஞ்சம் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓராலயம் அன்னை ஓராலயம்.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை,
மண்ணில் என்ன விளைய கூடும் மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது.
மண் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
அன்னை சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்தது
அன்பு என்ற சொல்லே தாயின் வடிவில் வந்தது.
எங்கே எங்கே அம்மா
நீ சுமந்த பிள்ளை
கொடிந்த கிள்ளை வாழ வைத்த தெய்வம் என்று தூரம் சென்றதேனோ உலகிலே உன்மகள் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ.
மீண்டும் இந்த மண்ணில் வந்து பிறக்க வேண்டுமே.
வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே.
எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை
அம்மா என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே.
அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம் அம்மா. ஏன்னா அப்படிப்பட்டவங்க தாய் தந்தை, அதுக்கு பின்னாடி யார் வருவாங்கன்னா அந்த உலகத்துல வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நாளும் சிறப்படையக்கூடிய விஷயம் என்னன்னா நம்ம செய்யற தொழில் தான். அந்த தொழிலை உருவாக்கி கொடுத்த குருநாதர் எனக்கு தனிப்பட்ட முறையில தந்தையா இருந்தாலும் எனக்கு குருன்ற முறையில எனக்கு குருக்கள் வந்து நிறைய இருப்பாங்க. கத்துக்கிற சீடர் வந்து ஒரே மதியில இருக்கணும். அப்படிப்பட்ட குருவுக்கு தகுந்தாக மாறி பார்க்கணும்னா அந்த சந்திரனை எப்படி கூப்பிடணும்னா, சந்திரரை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.
வர மூங்கை கட்டி புட்டா மண்ணு கூட கொண்டாடும், மன்னவனின் பாதம் பட்டா பாறை கூட பால் வார்க்கும்.
பூமலரும் வாசனை
இன்ப தேடி வரும் ஊர்வலமாய் வீதியிலே சந்திரரை கூப்பிடுங்க தாலாட்டு பாட,
சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.
வீதியிலே தென்னமர தோப்புக்குள்ளே
தெற்கு வீதியில
ராஜகாளி அம்மன் துறையில் கோயிலில்
சூரம் கொளுத்தும் ஜோதி தெரியும் மன்னன் இவன் கண்ணுக்குள்ள.
கட்டிலும் காடையுமே காவலும்
திக்கு எட்டும் சீக்கிட்டு
வருவார் சேதுபதி உண்மைக்கு ஒரு நீதிபதி.
சேதுபதி உண்மைக்கு ஒரு நீதிபதி.
வாழ்த்த வேணுங்கள் போற்ற வேணுங்கள் பொங்கும் இந்த ஜீவநதி சந்திரரை
பாடு சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. மரமீங்கள் நட்டு புட்டா மண்ணு கூட பொன்னாகும். மன்னவனின் பாதம் பட்டா பாறையூட வாழ்வார்க்கு பொன்மலரும் பூமலரும்
எங்க திருவரும் ஊர்வலமா
எங்க தேடி வீதியிலே
தெற்கிற வீதியிலே தென்னவர தோப்புக்குள்ள
வந்து
யார் வருவார்? குற்றம் முடிஞ்சா கொள்ளை அடிச்சா ஒத்தையில மோதிடுவா. சூற காத்து வீசினாலும் சாஞ்சிடாத ஆலமரா.
பெரிய மருதோட இவன் காத்திருப்பான்.
தாங்கிற சூமையிலே அந்த தாங்கிற தாவருக்கும் தென்னவர் சீமையிலே மாமன்னவர் வேலிருக்கும் கொடுவாடி குடும்பம் நான் பிறந்த முக்குலமும்
போதுவாய குணமோ நாம் பிறந்த முக்குலமோ.
போற்றி புகழும் பாட்டு படிக்கும் பாளையத்து
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு.
தாலாட்டு பாட சூரியரை கூப்பிடுங்க சோறாக்கி போட மரவர்கை பட்டு புட்டா மண்ணு கூட பொன்னாகும்
மன்னவனின் பாதம் பட்டா பாறையூட வாழ்வார்க்கு
மலரோ புமலரோ வசனிலே
தங்க தேருவோர்
சந்திரன் கூப்பிடுங்க தாலாட்டு பாட கூப்பிடுங்க சோறாக்கி.
சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. சூரியனை கூப்பிடுங்க.
ஏன்னா வந்திருக்க இடத்த ஒரு வேலையை பார்க்கணும். நன்றினே நன்றினே. ஏன்னா எப்பயுமே குருவை கும்பிட்டோம்னா பிரச்சனை எல்லாம் நமக்கு தகுந்து போயிருவாங்க. அப்படிப்பட்ட இடமும் குறிஞ்சி நிலம். அந்த குறிஞ்சி நிலத்தை பார்க்கும்போது என்ன நம்ம தோணினாலும் அழகான பூ, அற்புதமான பூ.
ஏங்க தாயை பத்தி இருக்கால பூரா பேசுறீங்க. தாய் பத்தி தான் என்னங்க நீங்க என்ன இருக்கால பூரா நான் வர்ற அளவு பூரா அப்படியே கேட்கறேன்.
ஏன்னாங்க பெத்த மகனோட கண்ணீரை வந்து தாய் பார்த்துருவான், தந்தையும் பார்த்துருவாரு.
ஓஹோ,
ஆனா தந்தையோட கண்ணீரை வந்து ஒரு மகனோட மகனும் பார்க்க முடியாது, மகனும் பார்க்க முடியாது.
எல்லாருமே தாயை பத்தி பேசுறாங்க. தந்தை என்ன புகழ் இல்லையா? நான்
ஏன்னா புகழ் வந்து எட்டுற அளவுக்கு இருக்குங்க.
அப்படி சொல்லுங்கயா.
புகழ் வந்து எட்டுற அளவுக்கு தான் இருக்கும். ஆனா எட்டாத புகழ்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? எப்படி இறைவனுக்கு எட்டாவது அறிவுன்னு ஒண்ணு இருக்கோ, அதையும் தாண்டி ஒரு அறிவு கூட. அப்படின்னா நடந்து போற செருப்பை மாத்த சொல்லி வீதியில போற பொண்டாட்டி சொல்றா, ஏங்க அந்த செருப்பத்தை மாத்தினா என்ன?
அடி போடி பிள்ளைக்கு பேனா வாங்க காசுல இப்ப செருப்பு முக்கியமா? ஏன்னா தன்னை வருத்தி அடுத்தவருக்காண்டி வாழ்ற ஒரு தந்தை. என்னதான் நம்ம இருந்தாலும் இல்லாட்டாலும் அம்மா சொல்லித்தே வளர்ப்பா. எப்படி உங்க அப்பா அப்படி கஷ்டப்படுறாரு, அடுத்தவங்களோட குறைய காட்டி காட்டி வளர்க்குறவங்க தாய், குறைய சொல்லாம வளர்க்குறவங்க தந்தைன்ற காரணத்துல ஒரே ஒரு ஊருக்குள்ள அப்படின்னு சொல்லி போனோம்னா, ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த பிள்ளை தாங்களே அது யாரு உங்க அப்பா? ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த பிள்ளை தாங்களே அது யாரு உங்க அப்பா? பொத்தி பொத்தி வளர்த்தாங்க பாசத்தை காட்டி,
நீலா வாங்கி தாரேன் சாதத்தை ஊட்டி,
நடபடக சொன்னாங்களே நடவண்டி ஓட்டி, ஆன மேல அம்பாடினா அம்மா அம்மாட்டி.
ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அம்மா அப்பா,
ஒத்த பிள்ளை தாங்களே அது யாரு உங்க பள்ளி கூடம் நான் போகையிலே பம்பரமா சும்மா ஓடுங்க.
பள்ளி கூட நான் போகையில பம்பரமா நீங்க ஒரு
இந்த வாத்தியாரே நான் பார்க்கையிலே சும்மா தப்பா பாட்டு பாடுங்கப்பா.
வாத்தியாரே நான் பார்க்கையில வணக்கம் சொல்லி நல்லா பாடுவேண்டா.
அந்த கால படிப்பையெல்லாம் படிக்க தாண்ட பார்த்தேன், அந்த கணக்கு பாட புரியாம பரீட்சையிலே தோத்தேன்.
அந்த கால படிப்பையெல்லாம் படிக்க தாண்ட பார்த்தேன், அந்த கணக்கு பாட தெரியாம பரீட்சையில தோத்தேன்.
நான் படிக்க நினைச்சதெல்லாம் நீ படிக்கணும், நாலு பேரு போட்டு விதம் நீ வாழணும். உங்களை பெற்றது சந்தோஷம், ரெண்டு தங்கத்தை பெற்றது சந்தோஷம், உங்களை பெற்றது சந்தோஷம், எங்க மக்களை பெற்றது சந்தோஷம்.
ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த பிள்ளை தாங்களே அது யாரு உங்க அப்பா.
தோளு மேல என தூக்கிக்கிட்டு ஊர்வலமா ஐயா போவாரப்பா.
தோளு மேல என்ன தூக்கிக்கிட்டு ஊர்வலமா ஐயா போவாரையா.
என்ன தேய்ச்சி என்னை குளிக்க வைக்க நாட்டியமே அம்மா ஆடுதப்பா.
என்ன வச்சு என்ன குளிக்க வைக்க ஒரு நாட்டியமா எங்கம்மா ஆடுதப்பா.
வறுமை தெரியவில்லை, வாழ்க்கை புரியவில்லை, அந்த வறுமை தெரிஞ்ச பொழுதானே நிலைமை புரியவில்லை.
செல்ல ரொம்ப கொடுத்ததாலும் அருமை தெரியவில்லை, உலகத்தை நான் புரிஞ்சுக்கிற வழி தெரியவில்லை. செல்ல ரொம்ப கொடுத்ததாலும் அருமை தெரியவில்லை,
வறுமை தெரிஞ்ச பின்னாலே நிலைமை புரியவில்லை. ஆத்தாப்பே போன பின்னே வாழ்க்கை புரிஞ்சிச்சு, உங்க அம்மா வந்த பின்னே அதுவும் தெரிஞ்சிச்சு. உங்களை பெற்றது சந்தோஷம், ரெண்டு சிங்கத்தை பெற்றது சந்தோஷம், உங்களை பெற்றது சந்தோஷம், இந்த தங்கத்தை பெற்றது சந்தோஷம்.
ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு
அம்மா அப்பா உங்க பிள்ளை பெற்றாங்களே அது யாரு உங்க அப்பா? பொத்தி பொத்தி வளர்த்தாங்க பாசத்தை காட்டி
வாங்கி தாரே நாங்க சாதத்தை ஊட்டி,
நடவழகி தாரே நாங்க நடவண்டி ஓட்டி.
அவராசா நீதான்.
அம்மா அம்மா
ஒரே
ஒரே அம்மா அப்பா உங்க பிள்ளை வச்சாங்களே அது யாரு உங்க அப்பா?
ஒரு
அப்படி இருந்தாலும் குருதினத்தின் பெருமைகளை பார்க்கும்போது வயது வயது சார்ந்த எனக்கு நன்றிங்க, நன்றி, நன்றிங்க. என கைதட்டி ஆரவாரம் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் தகப்பனோட நேசத்தை இந்த அளவுக்கு மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு தன்மையை படிச்சிருக்கேன். ஏன்னா இருக்கும்போது எப்பயுமே ஒரு விஷயத்தை கத்துக்கிற முடியாது, அது இல்லாதப்ப கத்துக்கிற முடியும். நான் இல்லாதப்பட்டவன் கத்துக்கிட்டேன். அப்படி இருக்கும் போதே நீங்க கத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மனிதர்களிடத்துல, அதாவது வயதோருக்கு தனியா ஒரு இல்லம் வராது. ஆமா, இழுத்தத்தக்க செய்யாத மாதிரி எப்படி இருக்குன்னா காதரசு எதுலையுமே இருக்கிற பெத்த தாய் தகப்பன் எப்படி நம்ம பாத்துக்கிறோமோ அந்த விதத்துல கால் தகப்பன் என்ன சத்தமா இருக்கும்? அந்த சத்தம்
வாழைப்பழம் போச்சா என்னன்னு கேளுங்க.
வாழைப்பழம் போயிடுச்சா? கொஞ்சம் இருக்கும் போல. ஆலாலம் என்ன அற்புதமான குரல். இந்த குரலை கேட்டால் சகடையால் வேறையால் வராதையால் செங்கோட்டியால் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நால்வகை யாழின் ஓசை அஞ்சும் அளவிற்கும் மிஞ்சும் அளவிற்கும் இனிமையான ஓசையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஓசையை பார்க்கும்பொழுது எங்கே அவள் என்றே மனோ, எங்கே அவள் என்றே மனோ, தேடி அவளால் ஓடிவா. அங்கே வரும் என் பாடலை பெண்ணும் பெண்ணும் நாடுவா. எங்கே அவள் என்றே மனோ,
வரும் என் பாடலை கேட்டதும் கண்களே பாடவா.
அப்படி இருக்கணுங்க. ஏன்னா இன்னும் பக்கத்துல போனோம்னா அழகா இருக்கும், அற்புதமா இருக்கும். ஏன்னா ஒரு பெண்ணை வந்து தூரத்துல இருந்தே வர்ணிக்கிறத காட்டி பக்கத்துல போய் வர்ணிச்சா அதோட சிறப்பே வேற மாதிரி இருக்கும். முன்னாடி முன்னழக பார்க்கும்பொழுது எப்படி இருக்கும், பின்னழக பார்க்கும்போது எப்படி, நெருங்கி பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னு கேட்கும்போது
யார் அது?
அந்த பக்கத்தை வெறிநாயில ஓடுச்சு. நீ யார்?
சரி, என்ன வேலையா வந்தீங்க?
நான் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரையா?
என்ன பிடிக்கவா?
பிடிக்கிற வேலையா வந்தேன். ஆமா, அப்படி பிடிக்கிற வேலையா?
எதை பிடிக்க?
முடிஞ்ச அளவுக்கு எட்டி பிடிப்பியா?
அப்படி என்னத்தை பிடிக்க வீடு?
என்னோட இப்படி பிடிப்பேன்.
உங்க தாங்க. அதுக்கு பேர் என்ன பேரு?
என்ன எனக்கு சொந்தமானதுங்க.
அதான் உங்க தான் என்னதுண்டே.
அதான் எனக்கு சொந்தமானது. ஒன்னது என்னதானது, என்னது ஒன்னாது, என்னது என்னது.
ஓ, உங்க தாங்க.
இந்த ஒரு முயற்சி பண்ணோம்னு வச்சுக்க, ஏங்கி போயிருவேன்.
ஆ சரி.
சும்மாவே பாவம் கஞ்சிக்கு அலைகிற மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்க.
ஆ எதுக்கு? எப்படி?
நெஞ்சு வலிச்சு செத்து கத்து போயிருவேன், பயமா இருக்கு.
ஏ சரி.
கொலைகேசுல நம்மளால உள்ள போக முடியாது. அந்த பிள்ளை பாக்கலன்னா கஞ்சி தண்ணி குடிக்கிறது இல்ல.
ஆ
நாங்க நினைச்ச கையிலோட இழுத்துட்டு போயிருவோம்.
சரி.
நீ 4 நாளைக்கு கஞ்சி குடிக்காம செத்து போயிருவிய, கொலைகேசுல போயிருவான்.
அடேப்பா, வாங்க. யார்?
எங்க இல்ல இந்த கை நீ வாமா, நம்ம போவோம்.
ஆ
அதான் அதுவே கிளம்பிச்சாரு. ஏடா இந்த பிள்ளை அந்த பிள்ளை வருது உனக்கு.
முகரை பாரு, முகரை பாரு. கைய பிடிச்சாமே பாதி உசுர கலட்டி கீழே வச்சுட்டியடா.
ஏன் அப்படி?
4 எட்டு வச்சிருந்தோம்னா போய் நீயா படுத்துட்டு போகல. ஏன்னா வெள்ளிமலைக்கு சொந்த கடைக்கு நானு
ஏங்க என்னது வேலை வந்தீங்க?
என்னோட பிடிக்க வந்தீங்க.
அது அதுக்கு பேர் சொந்த மானா?
சொந்தமானது மானது. ஆமாங்க, பெண்மான் குட்டிங்க.
ஆண் மானா பெண் மானா? பெண் மானா. குட்டி போட்டதா குட்டி போடாததா?
எல்லாம் இழுச்சாப்பற.
ஆ
நீ இப்ப குட்டி போட்ட சுத்திக்கிட்டு திர்ற, குட்டி போட வைக்கிறதுக்கு தானே சுத்திக்கிட்டு திர்ற.
இல்லைங்க.
அதே மாதிரி அது குட்டி போடாத மான் குட்டி தான்.
ஓ, குட்டி போடலை.
இம்புட்டு சௌரியமான இருந்தா அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிரு.
என்ன? சரி, குட்டி போடலைன்னு சொல்றீங்களே, எதை வச்சு கண்டுபிடிச்சிங்க?
அந்த சித்து நதிக்கிற ஓரத்துல இருக்க மாதிரி எதை வச்சா கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சிங்க.
ஆமாயா.
உங்க பேர் என்ன பேரு? உங்க பேரு?
ஏன் பேரா இப்ப தெரிஞ்ச அவசியமா உனக்கு?
ஆமா தெரியும் நமக்கு.
கந்த வேலைங்க.
கந்தவடனா.
சரி, பைத்தியம் பிடிச்சா இங்க பார்த்து பேசுற.
உங்க அப்பா வேறு,
என்ன இப்படி விட்டுறே இல்லையே.
உங்க அப்பா வேறு, உங்க அம்மா வேறு.
எங்க அப்பா வேற சடையே சடைச்சி
எந்த வாருவேன் எனக்கு தெரியலையா? அப்போ நல்லா பாருங்க.
பாக்குறதுக்கு ஆம்பளையாள் மாதிரியே தான் இருக்கிற, ஆனா கொஞ்சம் சந்தேகமா இருக்கா?
ஆ எதனால? ஆம்பளை தாங்க.
என்ன இங்க இப்படி நில்லு, இப்படி நில்ற, அது என்ன இப்படி இப்படி நில்ற?
ஆளை பார்த்தா தெரியல, மீசியை பார்த்தா. ஆ நிற்கத்தான் செய்யறேன், நிற்கத்தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு உடல் அமைப்புங்க.
என்னதுக்கு?
கனத்தவங்களும் இருக்காங்க.
ஏன்னா உனக்கு மட்டும் தானே தெரியும். நீ தானே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆளை பிடிச்சு பாக்குற.
ஆமாங்க.
ஏன்னா உனக்கு தான் அந்த பதுமையெல்லாம் தெரியும், நமக்கு அந்த விஷயம் தெரியாது.
சரி,
மான்குட்டி உள்ளவங்க நான் தேடி வந்தது உங்க தங்கச்சி தான்.
தங்கச்சியவா? ஓ சரித்தேன்.
என்ன சரித்தேன், இந்த பிள்ளைய கூட்டிட்டு போவா இல்ல எப்படி வசதி எப்படி?
அப்போ ஒரு மார்க்கமாகத்தான் வந்திருக்கீங்க. இந்த பிள்ளை யாருன்னு தெரியுதா?
இந்த பிள்ளையில வலுக்கட்டாவே தூக்கிட்டு போயிருவேன். அவங்கன்னா கொஞ்சம் மரியாதையா கூட்டிட்டு போகணும். இந்த பிள்ளைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி தோட்ட தூக்கி போட்டுருவேன்.
எங்க எங்க வாப்பான்?
உன் பேர் என்னடா முதல்ல?
என் பேரு வீரத்தவங்க.
என்ன இந்த பிள்ளை பேர் என்ன? வீராயா?
இல்லை,
வேம நம்ம வேலாச்சிய மாதிரி சிலம்பு கம்பு தூக்குறோம், எங்க தூக்கி பாருங்க.
ஆமாங்க.
இந்த ஒரு
காட்டுக்குள்ள இருக்கோம். ஏதாவது கொடிய மிருகம் வந்து தாக்கிற அப்படின்னு இருக்கு.
காலை கண்டீர்னு ஒரு ஹரிச்சந்திரால வந்த மாதிரி இருக்கு. தலையை திருப்பி ரோட்ல ஓட்டு போயிருவேன்.
ஆ என்ன அது ஓயலையா?
அரக்கு குறமா இருக்குல்ல, பக்கத்துல வரையும் பயமா இருக்குல்ல, கூப்பிடுறாங்க தங்கச்சியா.
அப்ப இந்த பிள்ளைக்கு அப்படித்தான் வரும், சும்மா இருங்க.
அமாவாசை முடிய போதா?
ஆமா, என் தங்கச்சியை கூப்பிடவா? வாதா தங்கச்சி வள்ளிக்கண்ணு முடியாடா லைஃப்ல.
பூமி எங்கும் பூவேளை, எங்கும் நீரோடை,
மேகம் போலும் வெள்ளாடை மின்னல் வந்தால் பொன்னாடை மாலையில் மேனி மழை வேண்டும் இளமாலையில் நீ அதை பெற வேண்டும். மாலையில் மேனி மழை வேண்டும் இளமாலையில் நீ அதை பெற வேண்டும். காலமே காதலே உலகம்
அழகு கலைகளின்
பருவ சிலைகளில்
காலமே ஓடிவா, காதலை தேடிவா, உலகம்
சிவந்த கண்ணம் பாருங்கள், செய்தி கொஞ்சம் சொல்லுங்கள், இலைகள் ரெண்டின் ஓரங்கள் பருக வேண்டும் சாரங்கள். தேவதை விரித்தது மலர் நெஞ்சம், அது தேவையை முடிப்பது இரு நெஞ்சம். தேவதை விரித்தது மலர் நெஞ்சம், அது தேவையை முடிப்பது இரு நெஞ்சம்.
காலமே ஓடிவா, காதலை தேடிவா, உலகம் கிளைகளின்
இந்த ஏக்கம் இல்லாமல் எந்த நாளும் இல்லை. இந்த எண்ணம் இல்லாமல் எந்த நெஞ்சும் இல்லை. உள்ள மட்டும் மலை வேண்டும், மனம் வேண்டும், அது வேண்டும். உள்ள மட்டும் மலை வேண்டும், மனம் வேண்டும், அது
காலமே ஓடிவா, காதலை தேடிவா,
உலகம்.
அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம், காலமே ஓடிவா, காதலை தேடிவா.
லா, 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 லா.
லா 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 லா.
அண்ணா சொல்லுங்கண்ணா,
தங்கச்சி நம்ம இடத்துக்கு வெள்ளிமலையில இருந்து வேலூர் வந்திருக்காரு.
எதுக்கு அவ்வளவு வந்திருக்காரு?
மானை தேடி வந்திருக்காரு.
மானு எங்க இருக்குது?
நம்ம இடத்துக்குள்ள வந்திருக்கு இல்லைன்னு சொன்ன
சிட்டுக்குருவி கூட இல்லாம போச்சு, தேனி இல்லாம போச்சு, குழவி கூட இல்லாம போச்சு. ஆமா,
எப்பயுமே அரைக்கிட்டதுக்கு முடிப்பே நீ.
ஆமா, இல்ல இல்ல, சிட்டுக்குருவி ஒரு அது ஒரு மருந்து. அது மாதிரி தேனி இருந்து கொட்டுச்சுன்னா நமக்கு வந்து என்ன வியாதி வராது, சக்கரை வியாதி வராது.
ஆமாத்தா. ஆமா
அது மாதிரி குளவி கொட்டுச்சுனாலும் தேனு கொட்டுச்சுன்னா வியாதி, தேள் கொட்டுச்சுன்னா கேன்சர் வராது. அவ்வளவு வியாதி இருக்கே, எல்லாம் காணாம போச்சு. சரி, வந்தார் வரவு கொடுத்தீங்களா?
ஆமாத்தா. ஆமா, நாங்கள் அடிப்படை கொடுத்தாச்சு தான்.
வரவு கொடுத்தா சரிப்பா, மாலை பார்க்கல ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நம்ம சீக்கிரம் விவரத்தை கேட்டு வந்துடுறேன்.
பார்க்கல பார்க்கல. சரி சரி.